ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த செம்பருத்தி பூவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இந்த ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் டெய்லி இவ்வளோ பூ பூக்கும். செவ்வாய் வெள்ளினா சாமிக்கு வச்சுருவோம். மற்ற நாள் வந்து நம்ம நான்வெஜ் சேர்த்துருப்பனால சாமிக்கு வைக்க முடியாது. ஆனால் செடியிலேருந்து பறிக்கவும் மனசு வராது. அதுவாக வாடி வதங்கி கீழே விழுந்த பிறகு அதை எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா ஹோம்மேடு சிகைக்காய் வந்து நான் ரெடி பண்ணி தான் எனக்கு யூஸ் பண்ணுறேன். அதனால் காய வச்சு எடுத்துக்குவேன் இந்த மாதிரி சீசன் டைமில். அதே மாதிரி தான் லெமன் தோலுமே நான் காய வச்சு எடுத்துக்குவேன். அது ஒரு பின்னாடி ஒரு வீடியோ போடுறேன் நான் ஹோம்மேடு சிகைக்காவுக்குன்னே. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம உடம்ப மட்டும் ஹெல்த்தியாக வச்சுக்கணுன்னு அவசியம் இல்லை, மைண்டையுமே ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அப்புறம் நான் டே சிக்ஸ்டீன் வந்து ரெண்டு ஆப்பம் சாம்பார் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சப்ஜா விதை போட்டு ஹனியும் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா இனிப்பு தேவைன்ட்டு எனக்கு ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் பனானா லெவன் ஓ கிளாக் எடுத்துக்கிட்டேன். லஞ்சு வந்து கொள்ளு ரசம், கோவக்காய் பொரியல், ஒரு எக்கு எடுத்துக்கிட்டேன். அதுவே எனக்கு டேஸ்ட்டாக ஃபுல்ஃபில்லாக இருந்தது. ஈவினிங் சத்து மாவு பால் குடித்தேன். முன்னாடி செவன் கேஜி குறைக்கும் போதெல்லாம் சத்து மாவு பால் எப்போவுமே குடிக்க பால் வீட்டில் இருக்காது, பத்தாது. ஆனால் இப்போ குடிக்கிறேன். ஆனால் அது குடிக்கும்போது டின்னர் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் இப்போ குடிச்சிட்டு சில டைம் டின்னரும் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஆப்பமும் கோவக்காய் பொரியலையும் எடுத்துக்கிட்டேன் டின்னரு. சம்டைம் வந்து டின்னர் எடுத்தேன்னா சத்து மாவு பால் குடிக்க மாட்டேன். இன்றைக்கி வாக்கிங் வந்து செவன் தௌசண்ட் நடந்திருக்கேன். அப்புறம் டே செவன்டீன் சேம் வெயிட் தான் இருந்தேன். டூ டேஸ்க்கு ஒரு தடவை தான் வெயிட் பார்த்தேன். அன்றைக்கி மார்னிங் வந்து வெஜிடபிள்ஸ் இல்லாதனால காலிஃப்ளவரும் வெங்காயம் தக்காளியும் போட்டு குருமா கம்மியாக தான் வச்சேன். ஏன்னா கோதுமை மாவும் காலி ஆயிடுச்சு. சப்பாத்தி குட்டி குட்டி சப்பாத்தியாக மூணு தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் குருமா சிம்பிளாக வெஜிடபிள்ஸ் பீன்ஸ் கேரட்லாம் போட்டு பண்ணுவேன். ஆனால் அந்த டேஸ்ட்டை விட இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கம்மியாக பண்ணதுனால சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து குக்கும்பரில் வந்து வத்தல் பொடியும் சால்ட்டும் போட்டு சாலட் மாதிரி சாப்பிட்டேன். டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஹனி நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தேன். அப்புறம் லன்ச் வந்து தயிர் சாதங்கிறதுனால வெங்காயம் கருவாடு போட்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்கி சாப்பிட்டேன். டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒயிட் ரைஸ் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். சின்ன பையன் தட்டில் தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குருமா கொஞ்சோண்டு இருந்தது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போயிருந்தோம் ஃபிஷ் வாங்குறதுக்கு. அப்போ பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்தேன். அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. வாங்கணும் போல் ஆசை, ஆனால் வாங்கலை. ஃபிஷ்ஷை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. உண்மையிலேயே கடைக்கு போனோன்னா நான் சின்ன பிள்ளையாகவே மாறிட்டேன். நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே மைண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், குழந்தைங்க ஹோம் ஒர்க்கு, வீட்டு வேலை அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ்ஷு வந்து வீட்டில் கண்டிப்பாக வாங்கி வைங்க. ஒரு ரெண்டு மூணு ஃபிஷ்னால் வாங்கி வைங்க. நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். எந்த மன அழுத்தமும் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் முன்னாடி பத்து மீன் வாங்கி போட்டிருந்தோம். அதில் ஏழு செத்து போச்சு, மூணு தான் இருக்குது. அதனால் மறுபடியும் ஒரு ஏழு பீஸ் வாங்கி
வாங்கி போட்டிருக்கோம். அதில் டூ பிளாக்ஸு, அப்புறம் நாலு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறது, அப்புறம் ஒன்று வந்து க்ரீனு. க்ரீன் ஏன் வாங்கினோன்னா ஆல்ரெடி பிங்க் கலர் ஒன்று இருக்குது, அதுக்கு ஜோடி இறந்து போனதுனால வாங்கி போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஃபிஷ்ஷுக்கு காலையில் ஃபுட்டு போடுறது, ஈவினிங் ஃபுட்டு போடும்போது அதுக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுகிறது, அது நீந்துறதை பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரி இப்போ இருந்தாலும் அதை மறந்து நம்மளே மறந்து சின்ன பிள்ளையா ஆகி பார்க்கும்போது அவ்வளோ மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஈவினிங் வந்து சீனி கிழங்கு வந்து அவிச்சேன் பசங்களுக்கு. அதில் ஒரு சின்ன கிழங்கு ரெண்டு கிழங்கு நான் சாப்பிட்டேன். அப்புறம் டின்னர் வந்து ஒரு ஆப்பம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வாக்கிங் மட்டும்தான் போனேன், ஒர்க் அவுட் போன பண்ணலை.